Hello friends, welcome back to healthy lifestyle. இன்னைக்கு வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இந்த மாதிரியே உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுக்கான அஞ்சு எளிய ஹோம் ஒர்க் அவுட்ஸை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சரியான உடற்பயிற்சி, உணவு, வாழ்க்கை முறை இது எல்லாமே முழுமையாக இணைஞ்சால் மட்டும்தான் நம்மளோட உடல் எடையை குறைச்சி ஃபிட்டாக வச்சுக்க முடியும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. எல்லாராலையுமே ஜிம்முக்கு போயிட்டு உடற்பயிற்சி செய்ய முடியாது. சில கார்டியோ ஒர்க் அவுட், அப்புறம் சில உடற்பயிற்சிகளை வீட்டிலேயே செஞ்சு நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கலோரிகளை சீக்கிரத்தில் எரிக்க முடியும். அதனால் வீட்டில் இருந்தபடியே முழு உடலுக்கான ஒர்க் அவுட்டை செய்யறதன் மூலிமா உடல் எடையை நாம் சீக்கிரத்தில் குறைக்கலாம். நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு எளிய உடற்பயிற்சிகளை நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ண முடியும். இந்த உடற்பயிற்சி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரதன் மூலிமா உங்களோட உடல் எடையை சீக்கிரத்திலேயே குறைக்க முடியும். அதில் முதலாவதாக ஜம்பிங் ஜாக்ஸ். உங்களோட முழு உடலுக்கும் ஒரு சிறந்த ஒர்க் அவுட்டாக இந்த ஜம்பிங் ஜாக்ஸ் பயிற்சி இருக்குங்க. இந்த பயிற்சியில் உங்களோட தசைகள் நல்லா வலுவடைஞ்சு கைகளில் இருக்கக்கூடிய கொழுப்பும் வயிற்றில் இருக்கக்கூடிய தொப்பையும் சீக்கிரத்திலே குறையும். அதோட உங்களோட ஸ்டாமினாவும் நல்லா அதிகரிக்கும். ஸோ இந்த ஒர்க் அவுட்டும் நீங்கள் ரெகுலராக வீட்டில் இருந்தபடியே பண்ண முடியும். ரெண்டாவதாக ஸ்பாட் ரன்னிங். ஓட்டப்பயிற்சின்றது பார்க்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தெரிஞ்சாலும் நம்மளோட முழு உடலுக்கும் நல்ல ஒர்க் அவுட்டாக இது அமைதுனே சொல்லலாம். உங்களோட கால்கள், அதுக்கப்புறம் உடலோட மேல் பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளுக்கு நல்ல பயிற்சி கிடைக்குதுங்க. முதல்ல மெதுவாக ஓட தொடங்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுல ஸ்பாட் ரன்னிங் ரொம்பவே ஒரு மிகச்சிறந்த உடற்பயிற்சினே சொல்லலாம். அடுத்ததாக ஜம்பிங் ரோப். உங்களோட கலோரிகளை எரிக்கிறதுக்கு ஒரு ஜாலியான சூப்பரான உடற்பயிற்சினா அது ஜம்பிங் ரோப் தாங்க. உங்களோட கால்கள், உடலோட மையப்பகுதி, கைகள் ஆகியவற்றுக்கு நல்ல சரிவிகித பயிற்சியை இது கொடுக்குது. இந்த ஜம்பிங் ரோப் பயிற்சி நீங்கள் எங்கே வேணாலும் செய்யலாம். இந்த பயிற்சிக்கு இன்னொரு பேர் ஸ்கிப்பிங். ஸோ கட்டாயமாக ஸ்கிப்பிங் பற்றி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. முக்கியமாக எல்லாராலையுமே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு பயிற்சின்னு சொல்லப்போனால் அது ஒரு ஸ்கிப்பிங் தாங்க. ஜஸ்ட் இந்த ஸ்கிப்பிங் ரோப்பை வாங்கி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிங்கனாலே ஈஸியாக செய்ய முடியும். ஒரு நாளைக்கு போதுமான அளவு கவுண்ட்னு சொல்லிட்டு வச்சுட்டு செய்கிறதுன்றது சீக்கிரத்தில் உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்ததாக பர்ஃபீஸ். நம்மளோட முழு உடலுக்கும் பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சி இந்த பர்ஃபீஸ். இது ஸ்குவாட்ஸு, புஷ்அப்ஸு, ஜம்ப் அப்படின்னு நிறைய விதத்தில் இருந்தாலும் இதை செய்கிறதுல நம்மளோட உடலுக்கும் ரொம்பவே நிறைய நன்மைகள் கிடைக்குது. முக்கியமாக இது ஒரு கார்டியோ உடற்பயிற்சி. உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சரியான உடற்பயிற்சியாக பார்க்கப்படுதுங்க. சுலபமாக நீங்கள் இந்த பயிற்சியை செஞ்சு உங்களோட உடல் எடையை குறைச்சிக்கலாம். அடுத்த உடற்பயிற்சி பிளாங்க். இது ஒரு சிறந்த கார்டியோ பயிற்சின்னு சொல்லலாம். உங்களோட கலோரிகளை குறைக்கிறதுக்கு இந்த பயிற்சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆரம்பத்தில் இந்த பிளாங்க் போஸ்ட்டில் இருக்கிறதுன்றது ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். போக போக நீங்கள் ரெகுலராக செகண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண உங்களோட உடம்பு நல்லா ஃபிட்டாக மாறதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உடற்பயிற்சியின் மூலிமா உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இது எல்லாத்தையுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். பாதியில் ஸ்டாப் பண்ணிட்டு உடல் எடை குறையலன்னு சொல்லக்கூடாது. மெதுவாக ஆரம்பித்து போக போக உங்களோட உடற்பயிற்சியோட தீவிரத்தையும் நேரத்தையும் அதிகப்படுத்துங்க. உங்களோட உடல் எடை குறையிறதுக்கு சரிவிகித உணவு ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதாவது டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த பயிற்சி தொடங்குறதுக்கு முன்னாடியும் அதை பற்றின விவரங்களை கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு இல்லை ப்ராப்பராக எப்படி பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாலே உங்களோட உடம்பை நீங்கள் ஃபிட்டாக நல்லா ஸ்லிம்மாக வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நாம் பார்த்த இந்த அஞ்சு உடற்பயிற்சிகளுமே ரொம்பவே எளிமையான உடற்பயிற்சிகள். இதை நீங்கள் செஞ்சுட்டு வரது மூலியமா உங்களோட உடல் எடையை சீக்கிரத்தில் குறைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மூலமாக நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.